ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadhi நாளைக்கான ப்ரெடிக்ஷன் பார்த்துடலாம். பசுபதி வந்து காவேரி குடும்பத்தை ரொம்பவே திட்டிட்டு இருப்பாரு. அந்த குடும்பம் வந்துட்டு ரொம்ப கேவலமான குடும்பம். அதுலேயே காவேரி வந்து பணத்துக்காக எந்த லெவலுக்கு வேணும்னாலும் போவா. ஏற்கனவே வந்துட்டு நிவினை மயக்கி நிவினை கல்யாணம் பண்ண பார்த்தா அது முடியலன்னு தெரிஞ்சதும் பணக்காரனான விஜயை கல்யாணம் பண்ணி மொத்த சொத்துக்கும் வந்துட்டு ஓனர் ஆகணும்னு பார்க்குறான். இப்போ என்னடானா வந்துட்டு அவள் தங்கச்சிக்கு வந்துட்டு நிவினை கல்யாணம் பண்ணால் மூணாவது தங்கச்சியும் வந்துட்டு செட்டில் ஆயிடுவாங்கிறதுக்காக இப்படி ஒரு ட்ராமா பண்ணிட்டு இருக்காங்க அந்த ஃப்ராடு குடும்பம்னு சொல்லிட்டு இருக்க நம்ம விஜய் உள்ளே வந்துருவார். இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த விஜய் ரொம்பவே டென்ஷன் ஆயிடுவார். என்னையா சொன்ன, என் காவேரி பற்றி உனக்கு என்ன தெரியும்? என்னோட சொத்து உன்னோட சொத்தை விட வந்துட்டு 10 மடங்கு அதிகமாக இருக்கும். ஆனால் வந்துட்டு அந்த சொத்துக்காகவோ பணத்துக்காகவோ அவள் ஒரு நாள் கூட என்கிட்ட குடும்பம் நடத்தினதே கிடையாது. அவள் வந்துட்டு உண்மையான அன்புக்காகவும் பாசத்துக்காகவும் நேர்மையாக நடக்கிற பொண்ணு. அவள் மட்டும் இல்லை, அவள் குடும்பத்தில் எல்லாருமே அப்படிதான். உன்ன மாதிரி ஃப்ராடு கிடையாது. அவங்க அப்பா சம்பாரித்த சொத்தவே வந்துட்டு அவங்க அப்பா சம்பாரித்த பணத்தவே வந்துட்டு அடித்து புடுங்கினவன் தானே ஏமாத்தி நீ. உன்னை பற்றியெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கியா? உன்னோட டோட்டலாக அட்ரஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு கொடைக்கானலை நான் விசாரிச்சிட்டேன். அதனால் வாயை மூடிட்டு என் காவேரி பேசுறதுக்கெல்லாம் உனக்கு எந்த ரைட்ஸுமே கிடையாது. என்னோட மொத்த சொத்துக்குமே ஓனரே அவள் தான். அவள் நினச்சா வந்துட்டு என்ன வேணும்னாலும் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். நிவினோட அப்பா அம்மா, நீங்கள் யார், நீங்கள் எதுக்கு இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் முதல்ல யாருன்னு சொல்லுங்கள், எதுக்கு இங்கே வந்திருக்கீங்கன்னு கேட்பாங்க. நான் யாராக வேணாலும் இருக்கட்டும், இப்போ உங்கள் பையனை அனுப்பி வைங்க என் கூட. என் மச்சினிச்சி வந்துட்டு சூசைடு வரைக்கும் போகிற அளவுக்கு காரணமாயிட்டு இப்போ இங்கே வந்துட்டு கூலா தூரம் நின்றுட்டுருக்காரா, அவனை முதல்ல அனுப்பி விடுங்க, கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது, என் பையனை வந்துட்டு நாங்கள் எதுக்கு அனுப்பி வைக்கணும், என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு நீ யார் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப டென்ஷனாக அவங்க அம்மா பேசுவாங்க. ஒரு பொண்ணோட வாழ்க்கையை நாசக்கேடாக்கிட்டு ஒரு பொண்ணு வந்துட்டு சூசைட் அளவுக்கு போயிடுச்சு, அவளுக்கு ஏதாவது ஒன்றுனா நீங்கள் பதில் சொல்லுவீங்களா? என் காவேரியோட தங்கச்சியை வந்துட்டு காப்பாற்ற வேண்டியது கடமையும் பொறுப்பும் எனக்கு இருக்குது. அவளுக்கு வந்துட்டு நிவினை கல்யாணம் பண்ணி வைக்கிற முழு கடமையும் எனக்கு இருக்குது. மரியாதையை அவனை அனுப்பி வச்சிருங்க, இல்லைன்னா இங்கே நடக்கிறதே வேற. கண்டிப்பாக வந்துட்டு போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். உங்கள் பையன் வந்துட்டு இங்கே இருக்கவே மாட்டான். காலம் முழுக்க வந்துட்டு போலீஸ்லேயே வந்துட்டு கஸ்டடியிலேயே இருக்க வேண்டியதான். காலம் முழுக்க கம்பி எண்ண வேண்டியதான். அவனால் வந்துட்டு ஒரு பொண்ணோட லைஃபே வந்துட்டு அஃபெக்ட் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பயப்படுத்துவார். நிவினோட அப்பாவுக்கு வந்துட்டு ரொம்பவே சங்கட்டமாயிரும். என்னடா சொல்கிற, ஏன் அந்த பொண்ணு வந்துட்டு சூசைட் அளவுக்கு போச்சு, ஏன் அவளை டிஸ்டர்ப் பண்ண, உன் மேலே ஏதாவது தப்பு இருக்கான்னு கேட்க நிவின் ரொம்பவே அமைதியாக இருப்பார். ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா சொல்லுடா, உனக்கு என்னடா பிரச்சனை, ஏன்டா இப்படி அமைதியாகவே இருக்க, எப்போவுமே இப்படி அமைதியாக இருந்து இருந்து தான் நிறைய பிரச்சனையை வந்துட்டு நீ இழுத்துட்டு வர, மற்றவங்களுக்காக யோசிச்சு யோசிச்சு தான் வந்துட்டு நீ வந்துட்டு உனக்காக யோசிக்காமல் விட்டுடுற, சுயநலமாக இருந்து பழகு, நீ வாயை திறந்து பேசினாதான் இதுக்கான எல்லா பிரச்சனைக்கும் முடிவு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கு உடனே நிவின் எதுவுமே பேச மாட்டார். விஜய் கூட நான் தனியாக பேசணும் அப்படிங்கிற மாதிரி விஜயை கூட்டிகிட்டு தனியாக ஒரு ரூம்குள்ளே போயிடுவார். தனியாக ரூம்குள்ளே போயிட்டு, உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா, நான் எவ்வளோ வாட்டி சொல்லிட்டேன், எனக்கு யமுனாவை சுத்தமாக பிடிக்கல, என் மனசில் காவேரி மட்டும்தான் இருக்கா, காவேரி தவிர வேற ஒரு பொண்ணை வந்துட்டு எக்காரணத்துக்குன்னு நினைக்க மாட்டேங்கிற மாதிரி எத்தனை வாட்டி சொல்லிட்டேன். என்னோட மனசை வந்து நான் மாற்றிக்கவே மாட்டேன், என் கேரக்டர் வந்துட்டு உங்களுக்கு அவ்வளோ கேவலமாக போயிடுச்சா? உங்களோட சுயநலத்துக்காக வந்துட்டு என்னோட எமோஷனில் விளையாடுறது ரொம்பவே சரியில்லை. நான் அந்த மாதிரி கேரக்டரும் கிடையாது. என்னை வந்துட்டு நான் மனசார வந்துட்டு நான் காவேரியை லவ் பண்ண அவளுக்காக தான் எல்லா ரிஸ்க்குமே எடுத்தேன். அவள் தங்கச்சிக்கிட்ட க்ளோஸாக பழகிறக்கும் அதுதான் காரணம்னு நான் எவ்வளோ வாட்டி சொல்லிட்டேன். அதை மீறியும் வந்துட்டு என்னை ஃபோர்ஸ் பண்ணி வந்துட்டு யமுனாவை வந்துட்டு கல்யாணம் பண்ண சொல்கிறதுக்கு உங்களுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. நீங்கள் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறதுக்கெல்லாம் வந்துட்டு நான் பயப்படுறதே கிடையாது. ஒரே ஒரு விஷயம் எனக்கு மன உறுத்தலாக இருக்கிறதுன்னு காரணம்னு பார்த்தீங்கன்னா, யமுனா கிட்ட க்ளோஸாக பழகுனது ஏன் தப்பு தான். அது காவேரிக்காக பண்ணியிருந்தாலும் சரி, அதை தப்பு பண்ணிட்டேன்றத ஒரே காரணத்துக்காக தான் நான் இவ்வளோ அமைதியாக போயிட்டுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். திரும்பி வந்துட்டு விஜய் கன்வின்ஸ் பண்ண ஆரம்பிப்பார். யமுனா மாதிரி ஒரு பொண்ணு வந்துட்டு உனக்கு கிடைக்கவே கிடைக்காது. காவேரியாக இருந்திருந்தாலும் காவேரி இந்த அளவுக்கு நான் லவ் பண்ணியிருக்க மாட்டான் நிவின், தயவு செய்து புரிஞ்சுக்கோ. நான் ஒரு ஆம்பளையாக இருந்து உனக்கு சொல்கிறேன், இந்த மாதிரி பொண்ணுங்கள்லாம் நம்ம லைஃப்பில் கிடைக்கிறதுன்னு பெரிய விஷயம். காவேரியாக இருந்தாலும் சரி, இந்த அளவுக்கு வந்துட்டு பொண்ணுங்க வந்துட்டு நம்ம லைஃப்க்காக ரிஸ்க் எடுக்கிறது யாருக்குமே கிடைக்காது, ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். நிவின் உடனே ரொம்ப டென்ஷன் ஆயிடுவார். திரும்ப திரும்ப வந்துட்டு உங்களோட செல்ஃபிஷ்காக வந்துட்டு என்ன யூஸ் பண்ணிக்கணும்னு பார்க்குறீங்க. எனக்கு கம்முன்னு வந்துட்டு ராகினி கூட கல்யாணம் ஆயிருந்துச்சுன்னா அப்போவே வந்துட்டு நான் என் மைண்ட் செட் பண்ணிவிட்டு நான் மூவ் ஆன் பண்ணியிருந்திருப்பேன். தப்போ ரைட்டோ அது வந்துட்டு எங்கள் சொந்தக்காரங்க, அவங்கள வந்துட்டு கல்யாணம் பண்ணியிருந்தா வந்துட்டு அத்தோட வந்துட்டு பிரச்சனையும் முடிஞ்சிருக்கும். ராகினி வந்துட்டு என்னை சுற்றி சுற்றி வந்தா, அவள் வந்துட்டு என்னை கண்மூடித்தனமாக லவ் பண்ணிட்டு இருந்தா. பட் நான் அவளை அக்செப்ட் பண்ணாமல் காவேரி சேரணுங்கிறதுக்கு வேண்டி தான் நான் இவ்வளோ ரிஸ்க்கும் எடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். திரும்பி வந்துட்டு விஜய் டென்ஷன் ஆயிடுவார். நீ உனக்கு சொன்னால் புரியாதா, எவ்வளோ வாட்டி சொல்கிறது, காவேரி காவேரின்னு பேசிகிட்டு இருக்காத, நானும் காவேரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக வாழ ஆரம்பிச்சிட்டோம். கான்ட்ராக்டே போட்டிருந்தாலுமே வந்துட்டு அவள் என்னோட ஒய்ஃப் தான், நான் அவளோட ஹஸ்பண்ட் தான், அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. கான்ட்ராக்ட்லாம் என்ன, அந்த பேப்பரை இப்போவே நின்னாலும் நான் கிழிச்சு வீசிடுவேன். ஏதோ என் சூழ்நிலைனால வந்துட்டு அந்த மாதிரி நான் ஒரு தப்பான முடிவு பண்ணிட்டேன். பட் இப்போ ரியலைஸ் பண்ணிட்டேன், காவேரி மாதிரி ஒரு பொண்ணு வந்துட்டு எனக்கு கிடைக்கிறதுக்கு நான் ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும். ஸோ காவேரி எக்காரணத்துக்கு கொண்டு வந்துட்டு யாருக்காகவும் நான் விட்டு கொடுக்குறக்கோ, நீ அவளை வந்துட்டு ஓவர் ரைட்ஸ் எடுத்து பேசுறது கூட எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி ரொம்ப டென்ஷனாக பேச நிவின் உடனே கடுப்பாயிருவார். கான்ட்ராக்டுங்கிறீங்களே, இப்போ நான் என்னை ஃபோர்ஸ் பண்ணி யமுனாவை கல்யாணம் பண்ணி சொல்லிட்டு இருக்கீங்களே, நான் கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கிறேன், நான் தப்பு பண்ணிட்டேன் தான், அதுக்காக பிரார்த்திச்சமாக வந்துட்டு நான் உங்களை கல்யாணம் பண்ணி ஒத்துக்கிறேன். பட் நானும் உங்களை மாதிரி கான்ட்ராக்டில் தான் கல்யாணம் பண்ணிப்பேன். ஒரு வருஷம் கான்ட்ராக்டில் வேணால் நான் யமுனாவை கல்யாணம் பண்ணிக்கிறேன், அதுக்கு உங்களுக்கு சம்மதமான்னு கேட்க விஜய் உடனே ரொம்பவே ஷாக் ஆயிடுவார். ஏ இடியட், என்ன பேசுகிற மேன், எனக்கு மேரேஜில் இன்ட்ரெஸ்டே கிடையாது. அந்த சூழ்நிலைக்கு வந்துட்டு என் தாத்தா பாட்டியை காப்பாற்றுறதுக்கு வேண்டி நான் அந்த மாதிரி ஒரு முடிவெடுத்தேன். பட் உனக்கு என்ன பிரச்சனை, யமுனா வந்துட்டு உன்னை உயிருக்குறா லவ் பண்ணுறா, நீ எதுக்கு அவளை கான்ட்ராக்ட்ல எல்லாம் கல்யாணம் பண்ணுற, அதெல்லாம் எவ்வளோ தப்பான விஷயம்னு நான் இப்போ தான் ரியலைஸ் பண்ணேன். நான் பண்ண அதே தப்பை நீயும் பண்ணிடாத அப்படிங்க. நிவின் வந்துட்டு உங்களோட அட்வைஸ் எல்லாம் எனக்கு ஒன்றும் தேவையில்லை, முதல்ல நிறுத்துங்க. நான் யமுனாவை அக்செப்ட் பண்ணிக்கிறதே பெரிய விஷயம். நான் ஒரு வருஷம் வந்துட்டு லீகலாக வந்துட்டு கான்ட்ராக்ட் போட்டு நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன். சப்போஸ் இந்த ஒரு வருஷ காலத்தில் வந்துட்டு உங்களுக்கு காவேரியை பிடிச்சி போன மாதிரி எனக்கு யமுனா வந்துட்டு மனசார பிடிச்சதுன்னா, யமுனா கூட வந்துட்டு லைஃப்பை வந்துட்டு கண்டினியூ பண்ணணும்னு தோணுச்சுன்னா வேணால் நான் வந்துட்டு யமுனா கூட சேர்ந்து வந்துட்டு வாழ ஆரம்பிக்கிறேன்.
அதுதான் வந்துட்டு நான் இப்போ இருக்க எடுத்திருக்க முடிவு. இதுக்கு ஓகேனா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கிறேன் யமுனாவை. இந்த விஷயம் வந்துட்டு நமக்குள்ளவே இருக்கட்டும், யாருக்கும் தெரிய வேண்டாம், நானும் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். நீங்கள் எப்படி பண்ணீங்களோ உங்களோட டீலிங்லேயே வந்துட்டு நானும் பண்ணுறேன். இது ஓகேனா வந்துட்டு யமுனாக்கும் காவேரிக்கும் சம்மதம்னா கேட்டு சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக யமுனாவை ஏற்றுக்கிறேன். ஒரு வருஷத்துக்கு மட்டும் நான் ஹஸ்பண்டாக வாழுறேன், அதுக்கப்புறம் அவங்கள பிடிச்சிருந்துச்சுன்னா வந்துட்டு நான் கண்டினியூ பண்ணுறேன் அப்படிங்க. விஜய் ரொம்பவே டென்ஷன் ஆயிடுவார். எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில நிவின், அப்படி இதுதான் என்னோட கடைசி முடிவு, இதுக்கு வந்துட்டு யமுனா அக்செப்ட் பண்ணிக்கிட்டானா நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன், இல்லைன்னா எனக்கு தேவையே கிடையாது அப்படிங்கிற மாதிரி கிளம்பிடுவார் விஜய். உடனே பேசாமல் நம்ம இதை யமுனா கிட்டேயே நம்ம கேட்டுருவோம், காவேரி கிட்ட வந்துட்டு இந்த விஷயத்த சொல்ல வேண்டாம், சொன்னால் வந்துட்டு அவள் கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டான். யமுனா கிட்ட வந்துட்டு டைரெக்டாக போய் சொல்லி இந்த மாதிரிலாம் விஷயம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி யமுனா கிட்டேயே கேட்டு ஒரு கிளாரிட்டி வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு யமுனா கிட்டேயும் இங்கே நடந்தது எல்லாத்தையும் வந்துட்டு ஒன்று விடாமல் கன்வே பண்ணிடுவார். யமுனா உடனே ஒரு தயக்கமும் இல்லாமல் ஒரு கன்ஃபியூஷனும் இல்லாமல் ஓகே மாமா, இதில் என்ன தப்பு இருக்குது, அவரு சொல்கிறதும் கரெக்டு தானே, அவருக்கு வந்துட்டு பாஸ்ட் லைஃப்பில் வந்துட்டு காவேரி அக்காவை லவ் பண்ணிட்டு இருந்தாரு, இப்போவும் அவர் மனசில் வந்துட்டு காவேரி அக்கா தான் இருக்காங்க. ஸோ வந்துட்டு அவர் என்னை அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு வந்துட்டு கொஞ்சம் தயங்குறாரு, அதனால் வந்துட்டு ஒரு வருஷம் கான்ட்ராக்டில் அவர் என்னை கல்யாணம் பண்ணிக்கணும், நான் தாராளமாக அவரை கல்யாணம் பண்ணிக்கிறேன். இந்த ஒரு வருஷ காலத்தில் வந்துட்டு நிவினை எப்படி எனக்கு லவ் பண்ண வைக்கணும், நிவினை எப்படியெல்லாம் நான் பார்த்துப்பேன், நிவினை எப்படியெல்லாம் லவ் பண்ணி வந்துட்டு என் பக்கம் வந்துட்டு அவரை மாற்றணுன்றது எனக்கு நல்லாவே தெரியும். என்னோட லவ்வை வந்துட்டு கண்டிப்பாக அவர் அக்செப்ட் பண்ணிப்பார், என்னோட உண்மையான லவ்வை வந்துட்டு அவர் புரிஞ்சுப்பார். கண்டிப்பாக வந்துட்டு 1 இயருக்கு அப்புறம் வந்துட்டு எங்களோட லைஃப் வந்துட்டு கண்டினியூ ஆகும், அதில் எந்த விதமான டவுட்டுமே கிடையாது. அதனால் வந்துட்டு இந்த விஷயம் எனக்கு பெருசாகவே தெரில மாமா, நான் கண்டிப்பாக இதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன். நீங்கள் நிவின் கிட்ட போய் சொல்லுங்கள், எனக்கு நிவின் கிடைச்சா மட்டும் போதும், வேறு எதுவுமே தேவையில்லை, அவர் என் கழுத்தில் வந்துட்டு தாலி கட்டி அவரோட ஹஸ்பண்டாக வந்துட்டு இருந்தாவே போதும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கூலாக சொல்லுவாங்க. யமுனா பேசுகிறதெல்லாம் கேட்டு விஜய்க்கு ஒரு நிமிஷம் வந்துட்டு மயக்கமே வர மாதிரி ஆயிரும். ஒரு மாதிரி வந்துட்டு மயக்கம் வர மாதிரி ஆக்ஷன் பண்ணிவிட்டு, இந்த பொண்ணு என்ன எல்லாத்துக்கும் ரெடியாக இருப்பா போல இருக்கு, காவேரியை விட ஓவர் ஸ்மார்ட்டாக இருக்கா, ரொம்ப ஆர்வக்கோளாறாக இருக்காளே, இவ எப்படி தான் வந்துட்டு லைஃப்பை லீட் பண்ண போகிறான்னு தெரில. நிவின் என்னன்னா சரியான ஊம குசுமனாக இருக்கான், இவன் என்னடானா சரியான ஆர்வக்கோளாறாக இருக்கான், இதுங்க ரெண்டும் சேர்ந்து என்ன தான் பண்ண போகுதுங்கன்னு எனக்கு தெரியலையே. பட் தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம இந்த விஷயத்தில் இன்வால்வ் ஆகிட்டோம். அண்டு காவேரி வந்துட்டு எனக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கணும்னா நம்ம இந்த விஷயத்தையும் பண்ணி தான் ஆகணும். அண்டு யமுனாக்காகவும் இந்த ஹெல்ப் பண்ணுறதுல தப்பே கிடையாது. ஸோ வந்துட்டு இவளுக்கே இந்த அளவுக்கு ஓகே, இவளுக்கே இந்த அளவுக்கு கிளியர் கட்டாக வந்துட்டு கிளாரிட்டி இருக்குன்னா வந்துட்டு நம்ம இதை வந்துட்டு பண்ணி வைக்கிறதுல தப்பே கிடையாது. பட் இந்த கான்ட்ராக்ட் விஷயத்தை வந்துட்டு காவேரிக்கிட்டேயோ இல்லை அவங்க குடும்பத்துக்கிட்டேயோ வந்துட்டு எக்காரணத்தை கொண்டு வந்துட்டு லீக் அவுட் பண்ணிடவே கூடாது. இது எனக்கும் நிவின்க்கும் யமுனாக்கும் மட்டும் தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்கணும். அவங்க கிட்ட வந்துட்டு லீகலாக நிவின் சொன்ன மாதிரி சைன் வாங்கிட்டு யமுனாக்கு நாளைக்கு அதே மாதிரி அதே நேரத்தில் வந்துட்டு மேரேஜ் பண்ணி வைக்கலாம். அண்ட் வந்துட்டு நிவின் அப்பா அம்மாவோட வந்துட்டு அப்பா அம்மாவை சமாதானப்படுத்த வேண்டியது நிவின் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டான். ஸோ கவலையே கிடையாது. அடுத்தது வந்து என்ன நடக்குதுன்னு பார்த்துடலாம். கடவுளே, ஒரு வருஷத்துக்கு அப்புறம் வந்துட்டு நம்ம எப்படி வந்துட்டு இப்போ காவேரியை லவ் பண்ண ஆரம்பிச்சோமோ அதே மாதிரி நிவின் வந்துட்டு மனசார வந்துட்டு யமுனாவை ஏற்றுக்கிட்டு அவங்க சந்தோஷமாக வாழ்ந்தாங்கன்னா அதுவே போதும், அது மட்டும் எனக்காக பண்ணி கொடு அப்படிங்கிற மாதிரி கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிட்டு கிளம்புவார்.